வணக்கம். இப்போ நான் அப்பார்ட்மெண்ட் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்க வந்தேன். மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். வந்தால் அந்த பாக்கு மரத்தை உங்கள் எல்லாருக்கும் காட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு, இது பாக்கு மரனே என் மைண்டில் ஒரே திங்கிங். அது அப்புறம் பார்த்தா கீழே நிறைய பழுத்து பழுத்து கொட்டி கிடந்தது. நானும் ஓடி போய் வேகமாக பொறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது பாக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் நிறைய பொறுக்கிட்டேன். பொறுக்கி வச்சா அப்புறம் வாட்ச்மேன் வந்து சொல்கிறாங்க, இது பாக்கு இல்லைம்மா, இது ஒரு அழகுக்கு உள்ளது, இதை சாப்பிடவும் முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி ஏமாந்து எல்லாத்தையும் கீழே போட்டுட்டேன். உங்களுக்கு இது என்ன மரம்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க என்ன, சரியா? அப்புறம் இது ஒரு கொய்யா மரம். இதில் கொய்யாவே இல்லைன்னா எல்லாத்தையும் வெட்டி போட்டாங்க. கொய்யாவே சுத்தமாக இல்லை. அப்புறம் பார்த்தா இது கொடி கத்தாழையாங்க. இது வந்து இதே சைஸே இதே தான் இருக்கும். இதுக்கு பேர் வந்து குட்டி கத்தாழை. அது வந்து இப்படியே பெருகிக்கிட்டே போகும், ஆனால் வளரவே செய்யாது. இது சைஸே இதுதான் இந்த சைஸ் கத்தாழை. இதுவும் நம்ம ஹேருக்கு நிறையா இதுக்கு மருந்துங்க. சுகருக்கு, ஹேருக்கு, எல்லாத்துக்கும் குளிர்ச்சி. வெயில் நேரம் வந்தால் கத்தாழை ரொம்ப யூஸ் ஆகும் எல்லாருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இன்னைக்கு கடையெல்லாம் லீவு, எல்லாரும் பொங்கலுக்கு அப்பார்ட்மெண்ட்டில் போயிட்டாங்க. இன்னைக்கு வெறிச்சோடி கிடக்கு. நாங்கள் இருந்து என்ஜாயாக கொண்டாட வேண்டியதுதான் சாயங்காலம். அப்புறம் இப்போ கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஏதோ கொடைக்கானல்லையோ ஊட்டிலேயோ இருக்கிற ஃபீலிங் நம்மளுக்கு வருது. சரி, நீங்களும் பாருங்கள் வீடியோவை, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர், பாய்.